கிறிஸ்துவுக்குள் அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த வசனம் அனைவருடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை தரக்கூடிய வசனம். அந்த வசனத்தின் துவக்கம் நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்முடைய பிரச்சனைகள் அது நிரந்தரம் அல்ல, நிச்சயமாக முடிவு உண்டு அந்த பிரச்சனைகள். பிரசங்கி சொல்லுகிறான், எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு. அதுபோல நம்முடைய தேவைகளுக்கும் தொல்லைகளுக்கும் பாரங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு முடிவு உண்டு என்பதை இந்த வசனம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. அதுதான் சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்துல, சிங்கக்குட்டிகள் தாட்சியடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுபவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. சங்கீதக்காரன் கர்த்தரை தேடுகின்ற போது குறைவில்லை. அந்த நிச்சயமும் அந்த நம்பிக்கையும் ஆண்டவர் மீது நமக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய தாக்கம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டு என்பதுதான் இந்த வசனத்தின் சிந்தனை. ஆனால் இப்படிப்பட்ட உறுதியோடு விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி அனுதினமும் பார்த்து வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.